செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இப்போது பேசுபொருளாக மாறியிருப்பது ஆனையிறவு உப்பளம். ஆனையிறவு பிரதேசம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரதேசமாக இருக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய ஆனையிறவு உப்பளம் தான் இப்போது எல்லோராலும் பேசப்படுகின்றது. அங்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய சம்பவம் ஒன்றுதான் முதன்மை பெறுகின்றது. ரஜ லுனு என்கின்ற விவகாரம் இப்போது ஆனையிறவு உப்பளம் அல்லது ஆனையிறவு உப்பு என்கின்ற பதத்தை ஏன் தவிர்த்தது என்கின்ற வினா எல்லோராலும் முன்வைக்கப்படுகின்றது. இந்த ஆனையிறவு உப்பளம் தொடர்பில் பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு முப்பத்தி எட்டாம் ஆண்டில் செயற்பட தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டளவில் எண்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் உப்புக்களை அது உற்பத்தி செய்திருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில். அதன் பின்னர் பார்த்தால் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் ஏற்பட்ட யுத்த அனர்த்தம் காரணமாக உப்பளம் இருந்த பகுதி முழுமையான முடக்கத்தை ஏற்படுத்தி அங்கு குறிப்பாக இராணுவ தளங்கள் அங்கு விஸ்தரிக்கப்பட்டன. ஆனையிறவு இராணுவ தளம் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக வடமாகாணத்தில் மாற்றப்பட்டிருந்தது. உங்களுக்கும் அந்த சம்பவங்கள் தெரியும். அதன் பின்னர் ஆனையிறவு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ தளம் விடுதலை புலிகளின் கைவசமான போது அந்த பிரதேசத்தை முழுமையாக இராணுவம் இழந்தது. அந்த பகுதியிலிருந்து விடுதலை புலிகள் இராணுவத்தை அப்புறப்படுத்திய பின்னர் மீண்டும் இரண்டாயிரம் ஆண்டில் ஒரு முயற்சி எடுக்கப்படுகின்றது. ஆனையிறவு உப்பளம் புனரமைப்பு தொடர்பில் இராணுவ முகாம் இரண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில் முழுமையாக துடைத்தொழிக்கப்படுகின்றது. அந்த காலப்பகுதியில் தான் சர்வதேச ரீதியாக யுனிசெஃப் நிறுவனத்துடன் இணைந்து விடுதலை புலிகள் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விடயத்தை கையாண்டார்கள். உப்பு உற்பத்தி தொடர்பில் அந்த முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த காலப்பகுதியில் தான் உப்பு உற்பத்தியிலும் ஒரு கடந்த காலத்துக்கு நிகராக இடம்பெறாவிட்டாலும் ஒரு அதிகளவான உப்பு உற்பத்தி அந்த பகுதியில் இடம்பெற்றிருந்தது. அந்த போ அதன் போது அங்கு அதிகளவான மக்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டார்கள், வேலைகள் இடம்பெற்றது. அங்கிருந்த உப்பு உப்புக்கள் வெளி மாவட்டங்கள் பிற வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்யப்பட்ட ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விடயம் அங்கு இடம்பெற்றிருந்தது. ஆனாலும் கூட இரண்டாயிரத்தி பத்தில் உப்பளம் அதனுடைய முக்கியமான கட்டத்தோடு, அதாவது மாந்தை உப்பு கூட்டு தாபனத்தோடு அது இணைக்கப்படுகின்றது. அதன் பகுதிகளோடு அதனுடைய வேலை திட்டங்கள் இடம்பெறுகின்றது. கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆஹ் ஊழியர்கள் வேலை செய்த இடத்தில் முன்னூறு ஊழியர்களாக அந்த ஊழியர்களுடைய நிலைமை மாறுகின்றது. இப்போது அமைச்சர் வீராப்பு பேசுகின்றார் சந்திரசேகரன் அவர்கள், நாங்கள் உப்பு உற்பத்தியை ஆரம்பித்து விட்டோம், யாருமே செய்யாத ஒரு விடயத்தை சாதித்து விட்டோம் என்று. ஆனால் இதில் என்ன துர்ப்பாக்கிய நிலை என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டளவில் நவீன உபகரணங்களோ அல்ல அல்லது நவீன தொழில்நுட்பங்களோ இல்லாத காலப்பகுதியில் அந்த இடத்தில் எண்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் உப்பு உற்பத்தி செய்யப்பட்டது. இப்போதைய உத்தேசத்தின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெறும் இருபதினாயிரம் மெட்ரிக் டன் உப்புக்களைத்தான் உற்பத்தி செய்ய முடியும் என்கின்ற தகவலை அரசு தரப்பினரே கூறுகின்றார்கள். இப்படி பார்க்கின்ற போது தொழில்நுட்பம் குறைந்த காலத்தில் எப்படி இருந்திருக்கின்றது, இப்போது எப்படி இருந்திருக்கின்றது, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனையிறவு உப்பு என்பதுதான் சர்வதேச ரீதியாகவோ இலங்கையின் வர்த்தக சந்தையிலேயோ பேர் போன ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் இப்போது அமைச்சர் கூறுகின்றார், இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ரஜ லுனு, அதாவது அவருக்கே வரவில்லை, ரஜ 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 என்று நிற்கின்றார். அடுத்தது என்ன கூறுவார், ரஜ உப்பு என்று கூறுகின்றார்.
சொன்னேன் என்னண்டா, அதாவது அந்த ரஜ அஹ், என்ன ரஜ அஹ், உப்பு என்பது வந்து அதனுடைய உண்மையான பெயர் அல்ல. அது இவ்வளவு காலமாக அங்கு இயங்கி செயல்பட்ட ஒரு பெயர்.
சிங்களத்தில் அதனை ரஜ லுனு என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் அதனுடைய தன்மை ஆனையிறவு உப்பு என்பதுதான் அதனுடைய முழுமையான பதமாக இருந்தது. நாடாளுமன்ற கடந்த வரவு செலவு திட்டம் விவாதிக்கப்பட்ட போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கூட, நீங்கள் இந்த உப்பளத்தை புனரமைப்பு செய்வதனை வரவேற்கின்றோம், நாங்களும் அதனோடு உங்களோடு உங்களை அதனை முழுமையாக வரவேற்கின்றோம், ஆனால் அந்த பெயரை மாற்றி விடாதீர்கள், அது தமிழர்களுடைய அடையாளம் என்று ஒரு முக்கியமான கருத்தை பதிவு செய்தார். ஆனால் அதனையும் கூறி அதன் பின்னரும் ஆங்காங்கே சில கருத்துக்கள் எதிரொலித்திருந்தன. எதனையுமே பொருட்படுத்தாமல் ரஜ லுனு என்கின்ற அந்த பெயரை அவர்கள் முன்னிறுத்தி அந்த தொழிற்சாலையை நேற்றைய தினம் ஆரம்பித்திருந்தார்கள். நல்ல விடயம், உற்பத்தி விடயத்தில் நல்ல விடயமாக இருக்கின்றது. ஏன் ஆனையிறவு உப்பு என்கிற விடயத்தை இவர்கள் தவித்தார்கள் என்று நாங்கள் ஒரு ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஆனையிறவு என்பது தென்னிலங்கையை பொறுத்தவரையில், அவர்களை பொறுத்தவரையில் ஒரு அபசகுனமான இடம். அதாவது தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசுக்கும் சரி, தென்னிலங்கை மக்களுக்கும் சரி, விடு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ தளம் விடுதலை புலிகளின் கைவசமானது. அந்த விடுதலை புலிகளின் கைவசமான தளத்திலிருந்து பல விடயங்கள், பலவீனமான இராணுவத்தின் தன்மைகள் வெளிப்பட்டிருந்தன. ஒரு கெரில்லா முறையில் யுத்தம் செய்த விடுதலை புலிகள் அமைப்பு எப்படி கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஆனையிறவு தளத்தை மிகவும் அதிசக்தி வாய்ந்த பயிற்சிகளை எல்லாம் பெற்ற அந்த இடத்தை எப்படி கைப்பற்றினார்கள் என்கின்ற சந்தேகம் எல்லோரிடம் இருந்தது. அதனால் இப்போது அனுர அரசு உண்மையில் கெட்டித்தனமான அரசு. எதில் கெட்டித்தனமான அரசு என்று சொன்னால், தமிழர்கள் பலமாகிய இடங்களில் அல்லது தென்னிலங்கையின் சக்திகள் பலவீனமான இடங்களில் தமிழர்களுடைய அடையாளம் அல்லது தமிழர்களுடைய தன்மை வெளிவரக்கூடாது என்பதில் மிக அவதானமாக இருக்கின்றது. அதனால் தான் ஆனையிறவு என்கின்ற பெயரை கேட்ட உடனேயே அலறியடித்தோடிய அனுர என்றுதான் இதில் பொருள் கூடும். இப்போது அமைச்சர் ஒரு வாதத்தை முன்வைக்கின்றார். அந்த வாதம் என்னவென்று சொன்னால், அவருடைய கருத்தின் அடிப்படையில் அவருடைய வாதம் எப்படி இருக்கின்றது என்றால், தவறுதலாக இடம்பெற்று விட்டது, நான் என்னுடைய தோழர்களிடமெல்லாம் கூறினேன், அதாவது இப்படியான விடயம் இடம்பெறாது என்று மக்களிடம் இதை ஒரு பெரிய விடயமாக காட்டுகின்றார்கள், மக்களிடம் இது ஒரு பெரிய விடயமாக விவாதிக்கின்றார்கள், இந்த ஊடகம் இதனை தவறாக சித்தரிக்கின்றது. எப்படி ஐயா விட முடியும்? தமிழர்களுடைய பலமும் தமிழர்களுடைய வாழ்வியலோடும் தொடர்புபட்ட ஆனையிறவு மண்ணை நீங்கள் நினைத்தால் போல் மாற்றுவதற்கும் நீங்கள் நினைத்தால் போல் பெயரை சூட்டுவதற்கும் இது ஒன்றும் தென்னிலங்கையின் சொத்து அல்ல. இது ஈழத்தமிழர்களின் அமைவிடம், ஈழத்தமிழர்களின் வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட இடம். ஆஹ் இப்போது கூறுகின்றார், அவர் கூறிய சொல்லாடல் இதாகத்தான் இருக்கின்றது. அவர் என்ன எவற்றை முன்னிலைப்படுத்துகின்றார் என்றால், இவ்வளவு காலமும் இயங்காமல் இருந்தது, ஆனால் இரண்டு ஒரு நாட்களில் இந்த பெயர் மாற்றம் பட்டுவிடும் என்று கூறிய அவர், மக்கள் இந்த விடயத்தில் நீங்கள் குழம்ப வேண்டாம், குழம்புவதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன், அதனை நான் மாற்றி தந்து விடுவேன், நான் இதனை உரியவர்களிடமும் கூறியிருக்கின்றேன் என்கின்றார். அது மட்டுமில்லாது அவர் அந்த இடத்துக்கு கூறுகின்ற வியாக்கியானம் என்னவென்று சொன்னால், இவ்வளவு காலமும் இயங்கி வந்த பேர், அதில் என்னத்தை இயக்கினார் என்று புரியவில்லை. ஒன்று, ரஜ லுணு என்கின்ற உப்பு இவ்வளவு காலமும் ஆனையிறவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டதா, அல்லது ரஜ லுணு என்பது அல்லது ரஜ என்பது அங்கிருந்த ஒரு இராணுவ ஆஹ் படையணியினுடைய முக்கியமான ஒரு வீரனுடைய பேராக இருக்கின்றதா, எதுவும் தெரியாது. ஆனால் ரஜ லுணு என்று பேர் சூடிவிட்டார்கள். இன்று அந்த பேரு எல்லா இடமும் சென்று விட்டது. அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களும் குறிப்பிடுகின்றார், இவற்றையெல்லாம் பெரிதுபடுத்த தேவையில்லை, நாளை அல்லது நாளை மறுதினம் அதனை மாற்றி விடுவோம் என்று. அவருடைய நல்லூர் பிரதேச சபைக்கு வேட்பாளராக இருக்கக்கூடிய ஒரு வட்டார வேட்பாளர் கூறுகின்றார், இப்போ அந்த ஆனையிறவு உப்பு என்று போட்டிருந்தால் கூட இப்படி விளம்பரம் கிடைத்திருக்காது, இப்போது பெரிய விளம்பரம் கிடைத்து விட்டது என்று. தேசிய மக்கள் சக்தி, அதாவது மக்கள் விடுதலை முன்னணியை பொறுத்தவரையில் தமிழர்களுடைய விவகாரம் எல்லாம் விளையாட்டு செய்திகளாக இருக்கின்றன. அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதாகவோ அல்லது அவர்களுடைய உணர்வுகளை மதித்து நடப்பதாகவோ இவர்களுடைய செயற்பாடுகளும் செயல்களும் இல்லை. ஒன்று மட்டும் உண்மை, ஆனையிறவு உப்பு என்று பெயர் சூடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தது தேசிய மக்கள் சக்தி. அதனை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அதனைத்தான் இப்போது அவர்கள் மிகவும் தெளிவாக செய்திருக்கின்றார்கள். ஆனால் சந்திரசேகரன் கூறிய அமைச்சர் சந்திரசேகரன் கூறிய ஒரு கருத்தில் உண்மை இருக்கின்றது. அவர் கூறியது போன்று இரண்டு ஒரு நாட்களில் ஆனையிறவு உப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்படும். எதற்காக என்று சொன்னால், கடந்த காலங்களில் கிளீன் ஸ்ரீலங்காவாக இருக்கலாம், தூய்மையான இலங்கையா இருக்கலாம், அல்லது நிறுவப்பட்ட பல முக்கியமான அமைச்சுக்களாக இருக்கலாம், அமைச்சுக்களின் சார்ந்திருக்கக்கூடிய பல விடயங்களில் எல்லாம் வடக்கு கிழக்கு சார்ந்த எந்த ஒரு கருத்தும் கரிசனையில் எடுக்கவில்லை. இப்போது உள்ளூராட்சி தேர்தலினுடைய காய்ச்சல் அமைச்சர் சந்திரசேகரனையும் வாட்டுகின்றது, அனுரவையும் வாட்டுகின்றது. நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி அரசு மக்களுக்கு கொடுத்த ஒரு உறுதிமொழியில் ஆனையிறவு உப்பு என்று பெயர் மாற்றம் செய்யப்படும் என்று நம்பலாம் என்று அவருடைய கூற்றை எதிர்பார்க்கலாம். காரணம், அவர்கள் மீண்டும் மக்களை சந்திக்க வேண்டும். இந்த உப்பள உப்பு பிரச்சனை என்பது தங்களுடைய வாழ்க்கையை அழித்துவிடும் என்பதனால் இந்த இடத்தில் அனுர அரசு கூறியது போன்று அந்த உத்தரவாதத்தை நிறைவேற்றும். அவர்கள் தவறான ஒரு விடயத்தை செய்து விட்டார்கள். உள்ளூராட்சி தேர்தல் முடிந்த பிற்பாடு இதனை செய்திருக்கலாம். அவர்கள் எதிர்பார்த்தது உள்ளூராட்சி தேர்தலுக்கான அறுவடையாக ரஜ லுணு, அவர்கள் கூறிய ரஜ லுணு, அதாவது ஆனையிறவு உப்பு உப்பளத்தினுடைய திறப்பு விழாவை செய்திருந்தார்கள். அது அவர்களுக்கே விபரீதமாக மாறி இருக்கின்றது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய வினோதம். என்ன எதுவாக இருந்தாலும் ஆனையிறவு என்பது ஈழத்தமிழர்களுடைய வாழ்வியலோடு தொடர்பட்டது. கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ முகாம்கள் தகர்த்தளிக்கப்பட்ட அந்த இடத்தை அனுர அரசு திட்டமிட்டு அந்த பெயரை தவிர்த்திருக்கின்றது என்பது மட்டும் நிதர்சனமான உண்மை. இதனையும் அவர்கள் மீண்டும் ஒரு விதத்தில் விவாதிக்க விவாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இது வரலாற்று ரீதியான உண்மையை மட்டுமே கூறி இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.